Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் ஒரு பர்சன்ட் தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, வைர நகை கேரட்டுக்கு ஃபைவ் தௌசண்ட் தள்ளுபடி கொடுப்போம்.
தள்ளுபடி திருவிழா.
தள்ளுபடி திருவிழா.
எங்களுக்கு நீதி வேணும். நாங்க நாலு பொண்ணுங்க. எங்க பெரிய அக்கா தான் இறந்துட்டா. அவ தான் எல்லாத்தையும் எங்க குடும்பத்தையும் அவ தான் தாங்கி நின்னா. விசாரிக்கல, எங்களை யாருமே எதுவுமே கேட்கல. அவங்க பக்கமே தீர்ப்பு சொல்லிட்டு போயிட்டாங்க. அவ யாருமே நம்மள கேட்கலையேன்னு சூசைட் பண்ணிக்கிட்டா.
வேலூர் மாவட்டம் நஞ்சுகொண்டபுரம் பகுதியைச் சேர்ந்தவர் பிரபாகரன். இருபத்தி ஏழு வயதான இவர் ராணுவத்தில் பணியாற்றி வருகிறார். இவரும் பக்கத்து கிராமத்தைச் சேர்ந்த அன்பரசி என்ற பெண்ணும் கடந்த ஐந்து வருடமாக காதலித்து வந்துள்ளனர். பிரபாகரன் தன்னுடைய விடுமுறை நாட்களில் சொந்த ஊருக்கு வரும்போதெல்லாம் காதலி அன்பரசியுடன் பல்வேறு இடங்களுக்கு சுற்றி திரிந்துள்ளார். இவர்களுடைய காதல் விவகாரம் அன்பரசி வீட்டிற்கு தெரிய வந்தவுடன் அவர்களும் திருமணத்திற்கு சம்மதம் தெரிவித்துள்ளனர். ஆனால் இதற்கு பிரபாகரன் வீட்டில் எதிர்ப்பு தெரிவித்ததாக சொல்லப்படுகிறது. இதனால் இரு தரப்பினரிடையே அடிக்கடி தகராறு ஏற்பட்டு வந்துள்ளது. அப்போது பிரபாகரனின் அண்ணனான மணிவண்ணன் என்பவர் அன்பரசி குடும்பத்தாரை மிரட்டியதாக சொல்லப்படுகிறது. இது தொடர்பான வழக்கு காவல் நிலையத்தில் நிலுவையில் உள்ளது. இதுவரை காவல் நிலையத்தில் ஆஜராகாத பிரபாகரன் குடும்பத்தினர் போலீசாருக்கு போக்கு காட்டி வந்துள்ளனர். இந்த சூழலில் திடீரென அன்பரசியை விட்டு விலகிய பிரபாகரன் கடந்த பதினைந்து நாட்களுக்கு முன்பு தனது அக்கா மகளை திருமணம் செய்து கொண்டார். இதை அறிந்த இளம்பெண் அன்பரசி இந்த பிரிவை தாங்க முடியாமல் பல்வேறு இன்னல்களுக்கு ஆளாகியிருக்கிறார். நாளுக்கு நாள் மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளான அன்பரசி அதிர்ச்சி முடிவை ஒன்றை எடுத்திருக்கிறார். அதன்படி தன்னுடைய வீட்டில் ஆளில்லாத சமயம் பார்த்து அன்பரசி திடீரென தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார்.
லீவுக்கு வர்றப்பெல்லாம் அவ கூடவே திரிஞ்சாங்க. அவளை விடாம டார்ச்சர் பண்ணாங்க. இப்ப அந்த எழுதுன லெட்டர் கூட இங்க இருக்கு. எழுதின லெட்டர்ஸ், அவ எழுதி வச்ச லெட்டர்ஸ் சார் இங்க பாருங்க சார். அவ மேல சொன்ன பழியை தாங்க முடியாம சூசைட் பண்ணிக்கிட்டா சார்.
இதை பார்த்து நடுங்கி போன அவரது உறவினர்கள் அன்பரசியின் உடலை பிடித்துக் கொண்டு கண்ணீர் விட்டு கதறினர். இச்சம்பவம் குறித்து தகவல் அறிந்த வேலூர் போலீசார் அன்பரசியின் உடலை மீட்டு அங்குள்ள அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த நிலையில் அன்பரசியை காதலித்து ஏமாற்றிய ராணுவ வீரர் பிரபாகரன் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும், அதுவரை உடலை வாங்க மாட்டோம் என கூறி வேலூர் அரசு மருத்துவமனையில் உறவினர்கள் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் உறவினர்களிடம் சமாதான பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகின்றனர். திருமணம் செய்து கொள்வதாக ஆசை வார்த்தைகள் கூறி ஏமாற்றியதால் விரக்தியில் இளம்பெண் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் வேலூரில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
நாங்க போயிட்டு மகளிர் ஸ்டேஷன்ல போலூர்ல டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். எக்கா போய் கொடுத்தா. மகளிர் ஸ்டேஷன்ல இருந்து வந்து விசாரிச்சாங்க. விசாரி அங்கிருந்து அன்னைக்கு வரவே இல்லை. வராம அவன் அப்ஸ்டாண்ட் ஆயிட்டா, எங்க போயிட்டாங்கன்னு தெரியல. எங்களால நீ போய் தேடி கண்டுபிடிச்சிட்டு கூட்டிட்டு வாமா, நான் விசாரிக்கிறேன்னாங்க. ஒரு மாசம் பார்த்து திருப்பி வந்துட்டாங்கன்னு வந்து சொன்னாங்க. அங்க நாங்க அவங்க அங்க
எஃப்ஐஆர் க்ளோஸ் பண்ணிட்டேன்னு மெசேஜ் போட்டாங்களே.
எஃப்ஐஆர் க்ளோஸ் பண்ணிட்டேன்னு மெசேஜ் வந்துச்சு சார் அவ ஃபோனுக்கு. நீங்க நீங்க கொடுத்த கம்ப்ளைண்ட் வந்து க்ளோஸ் ஆயிடுச்சு, நிறுத்தி வைக்கப்பட்டதுன்னு விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் திருப்பி போனா அவங்க வந்துட்டாங்க, லீவுக்கு அனுப்புனாங்க. நாங்கள் அங்கேயே பேசி ரெக்கமெண்ட்ல பேசி வர வச்சோம். வந்தாங்க. வந்துட்டு ஞாயிற்றுக்கிழமை அப்புறம் பிப்ரவரி ஒன்பதாம் தேதி வந்தாங்க. வந்து எங்கள் ஊரில் எங்கள் அப்பா தான் பார்த்தாங்க. ஒரு நாள் ஃபுல்லாக இருந்துட்டு திருப்பி எங்கேயோ போய் மறைஞ்சிக்கிட்டா. பிரச்சனை தீர்த்துட்டு வாடான்னு தான் அங்கேருந்து அனுப்புனாங்க. ஆனால் அவள் திருப்பி போய் மறைஞ்சிக்கிட்டா. இவ ஒரு வாரம் பார்த்து திருப்பி போயிட்டு மகளிர் ஸ்டேஷன் பூங்கொடி மேடம் தானே போனா. பூங்கொடி மேம் மேமாண்ட போனா. பூங்கொடி மேடம் வந்து சரி நான் வந்து விசாரிக்கிறேன்னு வந்தாங்க. கார் வச்சு கூட்டிட்டு வந்தோம். வந்து ரெண்டா வந்தாங்க. வந்து பார்த்தாங்க, எல்லார் வீடும் பூட்டிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு திருப்பி கிளம்பிட்டாங்க. திருப்பி போயிட்டாங்க. என் அக்கா கிட்ட காசு ரெண்டாயிரம் ரூபாய் வாங்கிக்கிட்டு திருப்பி கிளம்பிட்டாங்க. போயிட்டு திருப்பி அவங்க என்ன என்னம்மா என்னால் விசாரிக்க முடியல, நீங்களே பார்த்துக்குங்கன்ட்டாங்க. நான் சொல்லி பார்த்துட்டு பார்த்துக்கன்ட்டாங்க. திருப்பி வேலூர்ல போனோம், கலெக்டர் ஆஃபீஸுக்கு போயிட்டு அவன் வந்து வேலூர்
ஒரு இடத்துல கம்ப்ளைண்ட் கொடுத்தா சார் எந்த இடம் சார் அப்ப ஆக்ஷன் எடுக்க ஊருன்னு தான் நீங்க ஆக்ஷன் கொடுக்கணும்னு சொல்லுவீங்களா?
நாங்க இல்ல சார் ஆம்பளை பையன், நாங்க நாலு பொண்ணுங்க. எங்க பெரிய அக்கா தான் இறந்துட்டா. அவ தான் எல்லாத்தையும் எங்க குடும்பத்தையும் அவ தான் தாங்கி நின்னா.
அவளை நம்பித்தானே நாங்க இருந்தோம்.
அவள் இருந்தோம். இப்ப எங்களுக்கு யாரும் இல்ல. அவ கிரியாஸ்ல வேலை செஞ்சுட்டு இருந்தா, பஜாஜ் பினான்ஸ்ல ஒழிச்சிட்டாங்க.
அவன் தப்பு தப்பா
அவ எந்த
எங்க வீட்டாண்ட வந்து பிரச்சனை பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு நாங்க
பேசினா என் குழந்தையே
எங்க குழந்தைய போன் பண்ணி மிரட்டுறாங்க, நீ இப்படி அப்படின்னுட்டு.
மகளிர் ஸ்டேஷனுக்கு போன் பண்றோம் சார். இது எந்த ப்ராப்பர்ட்டியில நான் க்ளோஸ் பண்ணிட்டேன், நீங்க வேலூருக்கு போங்கன்னு சொல்றாங்க சார்.
அதனுடைய வாய்ஸ் ரெக்கார்டு இருக்கு, அவன் கூட சுத்தின போட்டோ இருக்கு, எல்லா ப்ரூஃப் எங்க கிட்ட இருக்கு.
எங்களை வந்து அசிங்கமா பேசி கைப்பிடிச்சு இழுக்கிறாங்க சார்.
அதை காமிச்சியும் எடுக்கல, ஸ்டெப் யாருமே எடுக்கல, வந்து விசாரிக்கல, எங்களை யாருமே எதுவுமே கேட்கல. அவங்க பக்கமே தீர்ப்பு சொல்லிட்டு போயிட்டாங்க.
போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா மறுநாளே வந்து
இப்ப வரைக்கும் ஒண்ணுமே கேட்கல. அவ யாருமே நம்மள கேட்கலையேன்னு சூசைட் பண்ணிக்கிட்டா, எழுதி வச்சுட்டு சூசைட் பண்ணிக்கிட்டா. இப்ப அந்த எழுதின லெட்டர் கூட அங்க இருக்கு.
அவங்க கொடுத்த கம்ப்ளைண்ட்டுக்கு பாரு, என் குழந்தை ஸ்டேஷனுக்கு கூப்பிட்டுக்கினாங்களே, என் குழந்தை கூப்பிட்டு அசிங்கப்படுத்திட்டாங்களே அந்த ஸ்டேஷன்ல என் குழந்தையே.
எழுதின லெட்டர் அவ கையால எழுதின லெட்டர்,
என் குழந்தைய ஸ்டேஷனுக்கு கூப்பிட்டு அசிங்கப்படுத்தினாங்களே அவங்க.
நாங்க எழுதின லெட்டர்ஸ், அவ எழுதி வச்ச லெட்டர் சார். இங்க பாருங்க சார், அவ எழுதுனா சார்.
என் குழந்தை அது தாங்க முடியாதா? என் குழந்தை.
அவ மேல சொன்ன பழியை தாங்க முடியாம சூசைட் பண்ணிக்கிட்டா சார். நேத்து காலையில ஏழரை மணிக்கு சார். நாங்க யாருமே.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.